வணக்கம் நேயர்களே, மாந்திரிக குரு கிருஷ்ணா பேசுகிறேன். கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல். இந்த பதிவு ஒரு அற்புதமான ஒரு பதிவாகும். நிறைய பேர்கள் நம் ஆசிரமத்துக்கு வந்த நிறைய பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகுதான் நான் எந்த ஒரு பதிவாக இருந்தாலும் நான் பதிவு பண்ணுவேன். நீங்களும் ப இந்த பதிவை, இது அற்புதமான ஒரு மூலிகை வேர், இதை நீங்களும் பார்த்து பயன்பெறுங்கள் அன்பர்களே. இது வந்து சர்வலோக ராஜவசியமை தயாரிக்கிறது. சர்வலோக ராச ராஜவசிய தாயத்து கணவன் மனைவி பிரிஞ்சிருந்த வியாபாரம், தொழில், முகவசீகரம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் உங்கள் வீட்டில் உள்ள ஏவல் பில்லி கெட்ட சூனியங்கள் போய் நல்லது நடக்க அற்புதமான ஒரு இது ஒரு மூலிகையாகும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் நண்பர்களே. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை பற்றி நம்ம தெளிவாக போய் வீடியோக்குள்ளே போய் இந்த வேறையும் தெளிவாக பார்ப்போம் நண்பர்களே.
நண்பர்களே, இது வந்து வெட்டி வேராகும். அவ்வளவு அற்புதமான வேரிலேயே வெட்டி வேர் சிறந்த வேராகும். இந்த வெட்டி வேர் வந்து உங்களுக்கு அவ்வளவு அற்புதமாக உங்களுக்கு பலனை தரக்கூடியது. நேரம் இது இந்த கண்டென்ட் நீங்கள் பாருங்கள், பார்த்து இதில் நிறைய பேர் பயன்பெற்றிருக்காங்க. அதே போல் நீங்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த வெட்டி வேரை பற்றி போட்டிருக்கேன். வெட்டி வேர் வந்து இந்த அவ்வளோ அற்புதமான ஒரு வேர். வேர்களிலே வெற்றி வேர் வந்து அவ்வளோ ஒரு நறுமணம் தரக்கூடியது. மகாலட்சுமிக்கு உகந்த வேராகும். இந்த தாயத்து செயல்முறை பார்க்கலாம். ஒரு தாயத்து ஒன்று வாங்கிங்க, வெள்ளி தாயத்து வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி ஒரு வெள்ளி தாயத்து ஒன்று வாங்கிங்க. வாங்கிட்டு அப்படியே வெட்டி வேர் கூடவே உங்களுக்கு தர்ப்பை புல் ஒன்று மட்டும் தர்ப்பை புல்லும் தேவை. தர்ப்பை புல் நிச்சயமாக தேவை. அந்த தர்ப்பை புல் கூட சிறிதளவு வெட்டி வேரும் சேர்த்து தாயத்தினுள் அடைத்து அதற்கு நீங்கள் வெட்டி வேரும் சிறிதளவு இது வந்து தர்ப்பை புல்லாகும், வந்து தர்ப்பையாகும், தர்ப்பை புல். அது கூட சிறிதளவு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை சேர்த்து நீங்கள் தாயத்தில் அடைச்சி, இது ரெண்டும் நான் செஞ்சு வச்சுருக்கேன். அடைச்சி நீங்கள் பயன்படுத்தி உங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கூட நீங்கள் கட்டி விடலாம். அவ்வளோ அற்புதமாக எந்த ஒரு கெட்ட சக்தியும் வராது. இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இந்த மாதிரி தர்ப்ப புல்லில் கூட சிறிதளவு பச்சை கற்பூரம், ஒரு இந்த அளவுக்கு ஒரு பச்சை கற்பூரம் சேர்த்து ஒரு துணியில் மூட்டை கட்டி பூஜை அறையில் வச்சுருங்க. இல்லையா உங்கள் வீட்டு தலை வாசப்படிய தலைவாசலில் முன்னாடி கட்டி தொங்க விட்டுருங்க. தெய்வம் உள்ளே வரும், கெட்ட சக்தி உள்ளே வராது. அதை பார்த்ததையுமே திரும்பி ஓடிடும். ஏன்னா மனத்துக்கு வந்து எப்பவுமே நான் கெட்டது வராது, நல்லது. தெய்வங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் வீட்டை தேடி வரும். அவ்வளோ அற்புதமாக மனம் அடிக்கும். இந்த வேர் வந்தது வந்து குடிநீர் குடிப்பாங்க. பானையில் இந்த வேரை நல்லா அலாசிட்டு இப்படி கட்டி ஒரு கயிறு போட்டு கட்டி உள்ளே வச்சுட்டா, தினம் மண்பானையில் வச்சுட்டா நம்ம தண்ணீர் குடித்தோன்னா நம்ம உடம்புல இருக்கிற சொறி சரங்கு மற்றும் நம்ம உடம்பு ஜீரண சக்தியாக நல்லா இந்த தண்ணீர் குடிக்கலாம். இது அவ்வளவு அற்புதமான ஒரு வெட்டி வேராகும். அதற்கூட வசிய மை தயாரிக்கும் முறைங்க கேட்குறேன். ஒவ்வொரு மை தயாரிக்கிறப்போ ஒவ்வொரு மந்திரம் இருக்குது. ராஜவசிய மைக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அதே போல் கணவன் மனைவி வசியத்துக்கு ஒரு மந்திரம் ஒரு மை இருக்குது. தேவதை வசியத்துக்கும் இது அருமையானதாகும். ஒவ்வொரு ஒவ்வொரு நம்ம மை தயாரிக்கும் போது ஒவ்வொரு மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும். ஒரு ஆயிரத்தெட்டு தடவை நூற்றி எட்டு தடவை அப்படி உச்சரிக்கணும். இது வந்து நான் கணவன் மனைவி செஞ்சுருக்கிறதுனால நான் மந்திரத்தை சொல்லலை. தர்ப்பை புல்லும் இந்த வெட்டி வேரையும் போட்டு புது மண்பானை வாங்கி நீங்கள் ரெண்டையும் அளவாக கட் பண்ணி உள்ளே போட்டு பச்சை கற்பூரத்தை வச்சு தீயை பற்ற வச்சு எரித்து சாம்பலானதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து நல்லா ஒரு நல்லா நீங்கள் அதை எடுத்து அது கூட சில பொருட்களும் சேர்த்தணும். தர்பையும் இந்த வெட்டி வேரையும் ரெண்டையும் வெட்டி போட்டு புது மண் சட்டியில் எரிக்கிறப்ப எரிச்சிட்டு நீங்கள் அது நல்லா சாம்பலானதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அது கூட அரகஜா, புனுகு, கோரோஜனை, ஜவ்வாது இப்படி வாச வாசனை மிக்க திரவியங்களை நீங்கள் உபயோகித்து நல்லா பசுனை விட்டு, காராம்பசுனை இருந்தால் நல்லாயிருக்கும். காராம்பசுனை விட்டு நீங்கள் அரைச்சி சும்மா கல் மறந்தாலும் அரைக்கல, இல்லைன்னா கையில் கூட நீங்கள் நல்லா குழச்சிக்கலாம். குழச்சிங்கன்னா இந்த பதத்துக்கு வந்துடும் மை, இந்த பதம் ஆயிரும். அப்போ நீங்கள் எடுத்து மோதிர விரல் எடுத்து ரெண்டு புருவத்துக்கு நடுவில் நீங்கள் வச்சுட்டு ஒரு சோழிக்கு சென்றீங்கன்னா சோழி அப்படியே வெற்றியாகும். நான் அடுத்தவர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்டிருக்கேன். அதனால தான் இந்த ப இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். நீங்களும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. உங்களுடைய என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்து பிரச்சனையும் தீர்வு கிடைக்கும். உங்கள் வீட்டு நிலவாசலில் கட்டி தொங்க விடுங்க. அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும் இந்த வெட்டி வேர். இந்த வெட்டி வேருக்கு அவ்வளோ ஒரு அற்புத சக்தி நிறைந்தது. மருத்துவத்துக்கு நிறைய மருத்துவத்துக்கு இது பயன்பெறும். அது இன்னொரு பதிவு வரும் பதிவுகளில் நம்ம அதை பார்ப்போம். அதுக்கு தனியாக ஒரு சேனல் போடலான்ட்டு இருக்கிற மருத்துவத்துக்கு அதில் நம்ம இது என்னென்னத்துக்கு பயன்படும் நம்ம போடுவோம். இது தர்பை, நம்ம வசிய தாயத்தை பற்றி சொல்லிட்டேன். இதை நீங்கள் போட்டு குழந்தைகளுக்கு கட்டி விட்டீங்கன்னா கெட்ட சக்திகள் நாடாது. அவ்வளவு அற்புதமாக இருக்கும் நண்பர்களே, பார்த்து பயன்பெறுங்கள். இது வேணும், தேவைப்பட்டது எங்களுக்கு தாயத்து வேணும், மை வேணும்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டீங்கன்னா நான் உங்களுக்கு மிக கம்மியான செலவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கம்மியான ரேட்டான அமௌண்ட் பே பண்ண வேண்டியது வரும். கம்மியான ரேட்டில் உங்களுக்கு கொடுத்து நீங்கள் நிறைய பலனை அனுபவிக்கிறதுக்காகத்தான் நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை டச் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் நிறைய உங்களுக்கு வீடியோ பதிவு போட்டிருக்கேன், தாந்திரிக பரிகாரங்கள் போட்டிருக்கேன், மாந்திரிக பரிகாரங்கள் போட்டிருக்கேன், நீங்களே செஞ்சு பயன்படுற மாதிரியும் போட்டிருக்கேன். பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. இது கணவன் மனைவி வசியத்துக்கு அவ்வளவு உகந்ததாகும். எல்லா வசியத்துக்கும் உகந்தது தான். நான் அனைத்து வசியத்துக்கும் போட்டிருக்கேன். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குற சேனல் லிங்க் நீங்கள் டச் பண்ணி பாருங்கள். உங்களால் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, செய்ய முடியலன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு அனுப்பி உங்களுக்கு கொரியர் மூலியமாக உங்களுக்கு அனுப்பி வைப்போம். எத்தனை நாள் என்னங்கிறதெல்லாம் வந்து நான் நீங்கள் செய்கிறப்ப தான் உங்களுக்கு வேணுங்கன்னா தான் நான் அத்தனை நாளில் சேரும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் வாங்குறேன் அப்படின்னா இத்தனை நாளில் சேருவோம் கணவன் மனைவியாக இருந்தால். இல்லை உங்களுக்கு ஒரு தொழில் வியாபாரம் செய்கிறீங்க, அந்த ஸ்தலத்தில் இதை கட்டி விடணும். அப்படி இல்லை பூஜை அறையில் வச்சுட்டா மிக நல்லது. பூஜை அறையில் தர்பை புல்லும் கூட தர்பை புல்லும் வைக்கலாம். உங்களுக்கு இப்படி பச்சை கற்பூரத்தை வச்சு இதில் ஒரு துணி, மஞ்சள் துணியை போட்டு கட்டி நீங்கள் வச்சிருங்க. வச்சுட்டு உங்கள் தொழில் வியாபார ஸ்தலத்தில் வச்சுருங்க. அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். இந்த தாயத்து இந்த தாயத்தை வெள்ளி தாயத்தில் அடைச்சி நீங்கள் கல்லா காசு பெட்டிக்குள்ளேயும் போட்டு வச்சுக்கலாம், உங்கள் கழுத்துலையும் கட்டிக்கலாம். அவ்வளோ அற்புதமாக இது வரைக்கும் வெற்றி கண்டவங்க நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்கேன். பார்த்ததுனால தான் இந்த இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன் நண்பர்களே. இது மட்டுமல்ல, கிருஷ்ணா மந்திராலயத்தில் கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், சகல சர்வ வசியத்துக்கும் வசியமை, வசிய வேர், வசிய மூலிகை மூலம் உங்களுடைய பிரச்சனை என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து வைக்கப்படும். அதே போல் ஓலைச்சுவடி மூலம் உங்கள் ஜாதகத்தை பார்த்து மிக துல்லியமாக உங்களுக்கு பலன் சொல்லப்படும். உங்களோட என்ன பிரச்சனை இருந்தாலும் ஸ்க்ரீனில் கொடுத்துள்ள நம்பரு, வாட்ஸ்அப் நம்பரு, பே பண்ணுற ஜிபே நம்பரு எல்லாம் அந்த ஒரே நம்பர் தான் நண்பர்களே. நீங்கள் எனக்கு ஒரே நம்பர் தான் இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் உடனுக்குடன் தீர்த்து வைக்கப்படும். மீண்டும் இன்னொரு தலைப்பில் நான் உங்களை சந்திக்க வர்றேன். இந்த வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஒரு லைக் பண்ணிருங்க, உங்கள் தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் அப்படியே ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. இது போல் ஆன்மீக தகவல் உங்கள் வீடியோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும். அதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இது போன்ற ஆன்மீக தகவல் வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு தலைப்பில் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம் நேயர்களே.